முக்கிய செய்தி, திருமாவளவனின் திமுக கூட்டணி சிதறும் என ஜெயக்குமார் கூறியிருந்த நிலையில் அதற்கு முதலமைச்சர் MK STALIN மறைமுகமாக பதிலடி கொடுத்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, முதலமைச்சர் MK STALIN முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாருக்கு கொடுத்துள்ள பதிலடி குறித்த விவரங்கள்.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிக பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் விசிக திமுக கூட்டணியிலிருந்து வெளியாகும் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் எதிர்க்கட்சியின் சார்பாக தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் என்பது முன்வைக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் இது தொடர்பாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரும் ஒரு பதிவொன்றை செய்திருந்தார். இந்த நிலையில்தான் இதற்கு முதலமைச்சர் MK STALIN மறைமுகமாக பதில் கொடுத்திருக்கிறார். குறிப்பாக திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்சியும் திமுகவிலிருந்து வெளியாகவில்லை என்றும் தொடர்ச்சியாகவே திமுக கூட்டணி என்பது தற்போது வரையிலும் வலுவாக தான் இருக்கிறது என்று முதலமைச்சர் அதே போல அமைச்சர்கள் என தொடர்ச்சியாகவே பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வரக்கூடிய நிலையில் சட்டமன்ற தேர்தலின் போது கூட்டணி என்பது கூட்டணியிலிருந்து சிலர் பிரிவார்கள் என்ற கருத்துக்கள் தான் தொடர்ச்சியான கருத்துக்களாக வெளியாகி வருகிறது. இந்த நிலையில்தான் முதலமைச்சர் MK STALIN முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாருக்கு தற்பொழுது பதிலடி கொடுத்திருக்கும் வகையில் பதிவொன்றை செய்திருக்கிறார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து கொள்கை கூட்டணி அமைச்சு வெற்றி பெற்று வரும் நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடைய போகக்கூடிய வெற்றிக்கு தொடக்க விழா மேடை இது. என்னை சந்திக்கிறவங்க உங்க வெற்றிக்கு என்ன அடிப்படைன்னு கேட்டா எங்களுடைய தோழமை உணர்வுதான்னு எல்லா இடத்திலையும் மறக்காம நான் பதிவு செய்கிறவன் நான். ஊடக நண்பர்களுக்கும் எதிர்கட்சியினருக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, கருத்தியல் கூட்டணி அமைச்சிருக்கக்கூடிய எங்களுக்குள்ள கருத்து மாறுதல் வரும், ஆனால் விரிசல் வராது. எங்களுடைய ஒற்றுமையை பார்த்து எரிச்சலோடு இதுல விரிசல் வருமானு சில எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அவங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, உங்களுடைய ஆசையில தான் மண் விழுமே தவிர எங்கள் கூட்டணியில் விரிசல் விழாது.